இதுதான் அந்த மேடை. இப்போது அந்த இதில் சமநாள் அன்னைக்கு அந்த இதில் ஒரு மேடை கட்டி நாம் இந்த கல்லை வச்சுருக்கிறப்போ இதை நல்லா பூசி விட்டுட்டு வெள்ளை அடிச்சு விட்ருவோம். அப்புறம் அந்த சமநாள் அன்னைக்கு வர்ற நிழல் கண்டிப்பாக இந்த வரும் இந்த இதில் தான் அப்படியே போய், அதாவது நிழல் அங்கேருந்து அதிலேருந்து அப்படியே இறங்கி வரும், வந்து அப்படியே நகர்ந்து இப்படி போகும். இது எல்லாம் நாம் 2 வருஷம் நாம் பார்த்து மறுபடியும் நிழல்லாம் குறித்து கவனித்து இப்போது இதைய வச்சுருக்கிறோம். இப்போ இதுதான் நம்ம கொடிமரம், அந்த குச்சி. இப்போ இன்றைக்கி மாசி மூணோட நிழல் இங்கே கடைசி டிசம்பர் 21ஆம் தேதி. இந்த நிழல் வந்துட்டு 22/11. இப்போ மாசி மாதத்துக்கு இந்த நிழல் தாண்டி இப்போ 3வது நாள் இங்கே வந்துருச்சு. இப்படி இந்த கொடிமரத்தை பார்த்திங்கன்னா அந்த சமநாள் அன்னைக்கு வந்த அந்த நேர் கோட்டில் தான் நம்ம அந்த மேடை கட்டியிருக்கிறோம். அதில் ஒரு நடுவில் அந்த இது வர்ற இடத்துல ஒரு கல் வச்சுருக்கிறோம். இது வந்து கணக்கு, அப்புறம் நம்மளோட கேலண்டர் தயாரிப்புக்கு உண்டான முக்கியமான நிகழ்வு. இதில் ஜீபூம்பா வேலை, அப்புறம் கடவுள், இறைவன், இதெல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறம். ஏன்னா இவ்வளோ பெரிய பூமியை, இவ்வளோ பெரிய சூரியனை, நிலாவை சுற்றி இங்கே உயிர்கள் படைத்த அந்த இறைவன், இதெல்லாம் நம்ம அடுத்த கட்ட இது. ஏன்னா கோயிலுங்கிறது ஜீம்பூம்பா வேலை கிடையாது, அதுக்குண்டான அர்த்தம் வேறு. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாதுங்கிறது இந்த மாதிரி நம்மளோட கொடிமரம், இதோட நிழல், வானத்தில் பூமி, ராசிகள் எங்கே பயணிக்குதுங்கிறத இந்த மேடையிலிருந்து இந்த இடத்துல ரெஃபரன்ஸு இருந்து நாம் அப்படி இந்த இது வழியாக மேலே சாயந்தர நேரம் வானத்தில் இதிலிருந்து இந்த சைடில் வடக்கு, இந்த சைடு தெற்கு, வானத்தில் இந்த நட்சத்திரங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் வருதுங்கிறத கவனிக்கிறதுக்கு தான் இது ஒரு அடையாளப்படுத்தி நாம் இந்த கருவறை கொடிமரம் வச்சிட்ருக்கிறோம். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம ஜீம்பூம்பா வேலைக்கு போகக்கூடாது. நன்றி.